ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் 6வது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு இன்றைய நீதிக்கதைக்கு செல்வோம். விகஸ்வரணகஸ்வரோ க்ஷதஹிரண்யவக்ஷஸ்தலி நிரர்கல வினிர்கல த்ருதிர சிந்து சந்தியாயிதா அவந்து மதநாசிகாம் பஞ்சவக்த்ரஸ்ய மாம் அஹம் பிரதமிகாமித பிரகடிதா ஹவாபாகவஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், விகஸ்வர நகஸ்வரு க்ஷதஹிரண்ய வக்ஷஸ்தலி, அதாவது ஹிரண்யாக்ஷன் என்னும் அந்த அசுரனை அழித்ததுனால நம்ம அந்த ஹிரண்யாட்சங்கிற அசுரனோட அண்ணனாக இருக்கும் ஹிரண்யகசிப்புக்கு கோபம் வந்துடாம் நம்ம பகவான் மீது. அப்பேற்பட்ட பெருமாள் மீது அந்த பகவான் மீது அந்த ஒரு கோபம் வரும்போது அந்த ஹிரண்யகசிப்பு என்னும் அசுரனை அழிப்பதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தாராம் நம்மளோட பெருமாள். இது எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அந்த நரசிம்மராக வந்த பெருமாள் தன்னோட கூர்மையான நகங்களை வைத்து நம்ம ஹிரண்யகசிப்புவின் மார்பை கிழித்தாராம். அப்பேற்பட்ட நகங்களை உடையவராக இருப்பவருக்கு என்னோட நமஸ்காரங்கள் என்று தேசிகன் கூறுகிறார். விகஸ்வர நகஸ்வரு சதஹிரண்ய வக்ஷஸ்தலி நிரர்கல வினிர்கல ருதிர சிந்து சந்தியாயிதா. அப்படி ஹிரண்யகசிப்புவின் மாறை கிழிக்கும் போது அதிலே ரத்தம் வந்து ஒரு அருவி போல் கொட்டின்றே இருந்ததாம். அது ஒரு குளம் போல் கீழே தரையில தேங்கி நின்றதாம். நிரர்கல வினிர்கல ருதிர சிந்து சந்தியாயிதா அவந்து மத நாசிகாம் அனுஜ பஞ்ச வக்திரஸ்யமாம். அதனால அப்பேற்பட்ட ஒரு ஸ்வரூபத்தோட, ஒரு கம்பீரமான ஸ்வரூபத்தோட இங்க காட்சியளிக்கிறார் நம்மளோட நரசிம்மர். அப்பேற்பட்ட நரசிம்மரை பார்த்தாலே என்னோட இது ரோம கூப்பங்கள்லாம் எழுந்து நின்று மெய் சிலுத்து போகிறேன் என்று சொல்றார் நம்மளோட தேசிகன். அவந்து மதநாசிகாம் அனுஜ பஞ்ச வக்திரஸ்யமாம் அகம் பிரதமிகாமித பிரகடிதா ஹவா பாகவஹா. அதாவது அப்பேற்பட்ட அந்த ஒரு நரசிம்மரின் அருளை பெறுபவர்களில் முதல் ஆளாக நான் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட அந்த நரசிம்மரின் அருளை முதலில் நான் பெற வேண்டும் என்று ஆசைப்படுறாராம் நம்மளோட தேசிகன். இது போலவே தான் நம்மளோட ஆதிசங்கரும் லக்ஷ்மியின் அருளை முதலில் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அது போலவே நரசிம்மரின் அருளை பெற வேண்டும் என்று தேசிகன் ஆசைப்படுறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இன்னைக்கு நம்ம இதுவும் கடந்து போகும்ங்கிற தலைப்புல ஒரு சின்ன நீதி கதையை பார்ப்போம். இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு சம்பவம். பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது அங்க யுதிஷ்டிரனும் போனார். யுதிஷ்டிரர் அங்க இருக்கும்போது அவருக்கு பல கவலைகள் மனதில் இருந்ததாம். நமக்கு ராஜ்யம் திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளவு வருடம் இன்னும் வனவாசம் இருக்க வேண்டும், இதுக்கப்புறம் வனவாசத்தை முடிச்சுட்டு போனாலும் நம்மளை ஏமாத்துவார்களோ அந்த கௌரவர்கள் என்று பல கவலைகள் பல துன்பங்கள் அவர் மனசுல இருந்ததாம். இப்பேற்பட்ட துன்பங்கள் கவலைகள் எல்லாம் கிருஷ்ணர் ஒரு முறை அங்க வரும்போது, வனத்திற்கு காட்டுக்கு வரும்போது கிருஷ்ணர்கிட்ட தன்னோட கவலைகள் எல்லாத்தையும் சொல்றாராம் நம்மளோட யுதிஷ்டிரர்.
அப்ப கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாராம், இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கா கிருஷ்ணா என்று கேட்க, கிருஷ்ணர் வந்து அவர் ஒரு இது எழுதுகோளால ஒரு இலையில ஒரு இது மந்திரத்தை எழுதி தரேன், அதை நீ வச்சுண்டு எப்பெல்லாம் கவலையாக இருக்கோ அப்பெல்லாம் அதை எடுத்து படி என்று சொல்றாராம். இப்படியே ஒரு இலையில அவர் வந்து அந்த மந்திரத்தை எழுதிட்டு அப்படியே தராராம் நம்மளோட யுதிஷ்டிரர் கிட்ட. இப்படி கொடுத்த உடனே கிருஷ்ணர் உடனே சொல்றாராம், சும்மா சும்மா இது போர் அடிக்கிறதுனா படிச்சுட்டு இருக்காத, எப்ப கவலையா இருக்கோ அப்ப மட்டும்தான் படிக்கணும் என்று சொல்றாராம் நம்மளோட கிருஷ்ணர். இப்படி நீ எப்பெல்லாம் கவலையா இருக்கோ அப்பெல்லாம் படிக்கிறியோ, கொஞ்ச நாள் கழிச்சா இதுக்கப்புறம் நீ படிக்கவே வேண்டாம் அந்த மந்திரத்தை. சிலப்போ கவலையா இருக்கும்போது இதை படிச்சுட்டேன்னா திருப்பி அந்த மந்திரத்தை உன் மனதிலேயே நிறுத்திப்ப, அதனால திருப்பி திருப்பி உன் மனசுக்கிட்ட இந்த மந்திரத்தையே சொல்லிட்டுரு என்று சொல்றாராம் நம்மளோட கிருஷ்ணர். சரி, இது என்ன மந்திரமா இருக்கும் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம கவலைகள் முதல்ல வரட்டும் என்று யோசிக்கிறாராம் நம்மளோட யுதிஷ்டிரர். கிருஷ்ணரும் அங்கேருந்து புறப்பட்டு கிளம்புறாராம். ஒரு நாள் நம்மளோட யுதிஷ்டிரர் அவரோட சோகத்தை தாங்க முடியாமல் ரொம்ப கவலையில உட்கார்ந்துட்டு இருந்தாராம் ஒரு இடத்துல. அப்பதான் அவருக்கு கிருஷ்ணரின் மந்திரம் ஞாபகம் வர்றதுதான். அப்ப யுதிஷ்டிரர் என்ன செய்தார், அந்த கிருஷ்ணர் கொடுத்த அந்த மந்திரம் என்ன, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.